என் பேர் டாக்டர் ஈட்டன் பேரு டிஎம்ஓ பேருசாலையோ ஏழு வருடமாக வேலை செய்து வந்துருக்கிறேன் இந்த இந்த எண்ணத்துக்காண்டி நான் சத்தியகிரகம் போராட்டம் செய்கிறேன் தான் அநீதிக்கான பழிவாங்கு எதிரான போராட்டம் எனக்கு இப்போ தொடர்ச்சியான பழிவாங்கல் இப்போ கடந்த ஒரு வருடமாக கூடுதலாக நடைபெறுகிறது டாக்டர் வினோதன் சார் அவர்களால் அவர் வந்து என்னை டாக்டராக மதிப்பதில்லை நான் என் டிக்னிட்டி என் கௌரவத்தை பார்ப்பதில்லை மற்றது அவருக்கு நான் பத்து வருஷத்துக்கு மூத்தவர் அவரோட படிப்புக்கு நான் மரியாதை கொடுத்து வந்தேன் ஆனால் அவரை அதை பிள்ளையாக விளங்கி கொண்டு எனக்கு ஒரே அதாவது சில சுகாதார பணியாளர்கள் அவருக்கு ஸ்பையாக இங்கே செயல்படுறார்கள் அவர்களை சொல்லி கேட்டு எனக்கு ஒரே பழிவாங்கல் நடைபெறும் நடத்துறது எனக்கு காலையில் எழும்பினோடனே அது இன்றைக்கு பழிவாங்கல் லெட்டர் வருமோன்னு தான் எழும்புகிறேன் அதாவது நான் மிகுந்த மர வளர்ச்சியில் இருக்கிறேன் நான் இங்கே நிர்வாகம் மட்டுமில்லை நோயாளியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஆனால் எனக்கு இவர் தொடர் அழுத்தத்தால் எனக்கு நோயாளியை பார்க்க ரொம்ப சிரமமாக இருக்கிறது அதால் நான் வந்து என்னையை டீஎமோ வேலையை செய்யாமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறார் நான் ஏதாவது அதாவது இப்போ உதாரணம் வந்து ஹாஸ்பிட்டலில் நோயாளி அது ஸ்டாஃப் இது வந்து நான் தான் பார்க்கணும் எனக்கு தான் தெரியும் யார் நோயாளிக்கு எப்படி எப்படி செய்வோம் அவர் அங்கேருந்து இங்கே உள்ள ஸ்டாஃபை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அதுக்கு சரியான ஒரு அநீ அநீதியான செயல் இவர் இவர் வந்து இவரின் உயர் அதிகாரிகள் எப்படி செய்த அவருக்கு எப்படி கோவம் வரும் அதே மாதிரி தான் அவர் என்னையை அவர் டாக்டர் நானும் டாக்டர் என்ன அவர் அதையாவது அவர் என்னையை மதிக்கிறது மதிப்பது இல்லை அதான் எனக்கு பிரச்சனை மற்றது அஹ் கடந்த எங்களோட ஹாஸ்பிட்டலில் வெற்றி ஒன்று கலவு போனது அந்த பெற்றியை கலவு போனதுக்கு நான் அவருக்கு அறிவு கொடுத்து அவர் உடனே பொலிசு என்ட்ரி போடுச்சனர் நான் போட்டேன் புறவு நான் சொன்ன மாதிரி போடல அப்படின்னு சொல்லிட்டு என்னை பயமுறுத்தினர் நாங்கள் சார் வெற்றி கலவு போனா நான் எனக்கு இப்படி எந்த அறிவுக்கு துவங்குற மாதிரி தானே சார் போடுறது அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு எனக்கு வேலை பழகு கானியமா நான் மற்ற ஜூனியர் டாக்டர்ஸ் ஈக்குவலாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் அதை நிர்வாக இதையும் பார்த்துக்கொண்டு அதால் எனக்கு அந்த போலீஸ் ரிப்போர்ட் நான் எம்எஸ்ஓவை அழைத்து கொண்டு சென்றேன் அவர் தான் என்ட்ரி கொடுத்தவ அப்போ அந்த டைம்ல ஏன் பெண்ணை கூட்டிகிட்டு போனோன்னு சொல்லி நீ அவமானப்படுத்துறேன் அப்போ நான் பெண் என்றால் அது வந்து ஜட்ஜ்லேயும் பெண் இருக்காங்க பொலிஸ்லையும் பெண் இருக்கிறாங்க பெண் இருக்கிறாங்க மற்றது எல்லா இதுலேயும் பெண்கள் இருக்கிறாங்க நான் அப்படியேன்னு சொல்லி நான் அவங்கள வெளிவுபடுத்த சொல்லலை அவர் எனக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி நான் அவங்களை அழைத்துக்கினேன் அதுக்கும் அவர் என்னையை ஒரு என்னைய ஒரே என்னைய பழி வாங்கினார் அதுக்குரிய லெட்டரும் போட்டிருக்கிறார் மற்ற அன்று இருக்கா என்ன ஸ்டாஃபே கண்ட்ரோல் பண்ண பாத்ரூம்களை க்ளீன் கிளீன் பண்ணுறேன் இல்லை மற்றது இதுகள் ஏதாவது சொன்னாலும் செய்யறேன் அவங்களே தெரியுது நான் ஆடியோஸரோடு எனக்கு விரோதம் இருக்கிற இவங்க அதை பயன்படுத்திக்க வேலை செய்யாமல் இருக்கிறாங்க அப்போ அதை தட்டி கேட்கிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் வைங்க சொல்ல சொல்லார் கேட்காம என்னையே பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தார் அப்போ அன்றைக்கு இன்னொரு இடத்துல எங்களுக்கு அன்றைக்கு நான் ஒன்றரை போல நான் இரவு நேரம் இடவு இரவு வந்த வந்தபோது அங்கே லேபர் ரூமில் கடந்த ஒரு வருடங்களா லேபர் பேஷன் இல்லையே அந்த நேரம் ஏசி ஓடிக்கணும் இருந்தது அப்போ நான் அவதானத்தை விட்டு நான் உடனே அந்த நேரம் இயக்கியன் கேஸ் சி இருந்தபடி அதை பார்வையிட்ட பிறகு ஒரு மனு ஒரு மனிதர் அந்த பேச மின பிறகு நான் பார்வையிட்டு அவருக்கு மனு வைத்தியம் செய்த பிறகு நான் திருப்ப போகிறேன் அந்த ஏசி இன்னும் ஓடிக்கணே இருந்தது அப்போ நான் பார்க்க பார்க்கும்போது அவங்க ரெண்டு ஸ்டாஃப் வெளியே இருந்தாங்க ஒரு எஃப்ஹெச்ஓ ஒரு ஒரு சுகாதார பணியாளரும் உடனே நான் என்ன செய்தேன் உடனே அவங்கள வெளியே நீக்க சொல்லி போட்டு நான் லேபர் ரூம்ல போய் அந்த ஏசியை ஓப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன் உடனே அந்த எஃப்ஹெச்ஓ என்ன செய்தால் நான் அவை உள்ளுக்குள்ள வச்சு அவை லேபர் ரூம் படம் எடுத்தமுன்னு அவை ஆடை மாற்றினது படம் எடுத்து படம் குற்றச்சாட்டை விடுத்தார் உடனே வளமையா எனக்கு யாராவது குற்றச்சாட்டு சொன்னால் உடனே இவர் என்ன செய்வார் எனக்கு உடனே அவன் என்னையை விசாரிக்காமல் ஒன்றுமே செய்யாமல் டக்குன்னு கடிதம் அடிப்பார் இந்த முறை கொஞ்சம் ஒரு ஒரு சமார்த்தியமாக எனக்கு ஒரு இன்கொயரி ஃபார்மெண்ட் உருவாக்கி அதில் அசாப் சேரும் இன்னும் திருமதி ஜோகவதனியும் சரினா என்ற மூன்று பேரும் மிஸ் சரினா மூண்டி பேரும் வந்து திறம்பட என்கொரிசி நான் குற்றம் மட்டும் வந்து என்ன குற்றம் செய்து பயப்பட குற்றமில்லை அந்த ரிப்போர்ட் எனக்கு வேணும் அந்த இதுவரையும் எனக்கு கிடைக்கவில்லை அந்த ரிப்போர்ட்டை வைத்துக்கு வந்து நான் வந்து மின்சாரம் வந்து இதில் நான் நிறைய சுட்டி காட்டுங்க தேவையில்லாமல் லேபர் ரூம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நான் தொடர்ந்து மின்சாரம் பாக்கி அந்த ஏசியை போட்டுக்கிட்டு இருந்தா அதே விட எங்களுக்கு நிறைய ஏசி புதுசாக வந்து இருக்கிறது அங்கே ட்ரக் ஸ்டோரில் இருக்குது நிறைய ஏசி பழுதாக போய் இப்போதான் திருத்தப்பட்டிருக்கு உதாரணம் வந்து டிஸ்பென்சரியில் உள்ள ஏசி எம்ஓ ரூமில் வந்தது எங்களுக்கும் எனக்கும் எம்ஓ எம் ஒரு முரண்பாடு வந்தது நினைக்கிறேன் இவர் அந்த எங்களோட ஒரே ஒரே பில்டிங் நல்ல பில்டிங் அதை வந்து முதல்ல ஏஎன்சி கிளினிக் எல்பேபி கிளினிக் நடந்தது அதே அவர் வந்து சித்த வைத்தது அடுத்தபடி அவங்க என்னோட முரண்பட்டு தங்களுக்கு ஒரு அப்புறம் ரொமன் மாஸ்டர் ஒரு பாடசு வைத்திருந்தவர் அந்த நான் திருத்து தர வழி பல தரவை சொல்லியிருந்த திருத்த திறவழி அவரை முரண்பட்டு சரி உங்களோட ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிடல் உங்களுக்கு எந்த இரம்பமோ அதை நீங்க எடுத்து அவங்க சொன்னாங்க ஓபிடி ஓகே நாங்க நாங்கள் இருக்கிற ஓபிடியையும் நாங்க அவருக்கு கொடுத்த பிறகு அவங்க வந்து அஞ்சு மீட்பை கூட வருவாங்க வந்து எங்கிட்ட ரெண்டு மீட்பை இருக்குது அந்த ரெண்டு மீட்பையும் எப்படி கேட்டால் அது வந்து நான் எப்படி கொடுப்பது எனக்கும் ஒரு மீட்பை வீடு இருக்காங்க கிளினிக் வேலையிருக்கணும் மற்றது அவங்களுக்கு ஊசி போட வருவாங்க அவங்களுக்குரிய வேலையை என்சிடி இருக்குது அதெல்லாம் விட்டுட்டு எப்படி நான் முழுக்க நேரம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா சொன்னேன் எங்களை வேலையும் பார்த்துட்டு உங்களுக்கும் அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைம் அவர் வருவான்னு சொல்லி அவங்க எனக்கும் அவர் அவருக்கும் இந்த இதால் முரண்பாடு வந்து எனக்கு எதிராக அவங்களும் போட்டேன்னு அவர் டிஓம்னு மதிக்காமல் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இதெல்லாம் அது உண்மையாக டிஎமாக மதிக்கணும் டியோம் இங்கே வந்து இன்ஜார்ஜ் தான் இருந்தேன் இப்போ என்னைய மாதிரி இன்னொரு யூனியர் டாக்டர் சொல்கிற கதையெல்லாம் கேட்டுட்டு அவர் எனக்கு எதிராக செயல்படுகிறார் இது சட்டப்படி உண்மையாக விரோதமான புரோதமான செயல் மற்றது சில நேரத்தில் ஏதாவது நான் கேட்குறவர்கள் ஒன்றும் செய்ய மாட்டேன் சும்மா மரங்கள் எதுவும் கொழுந்து அதை மட்டும் என்னையை துப்புராக்கி சொல்லுவார் அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர் எந்த உதவி யாரும் தேவைப்படுறாரு அதுக்கு நான் அவர் உதவியை கேட்பேன் நீங்கள் வந்து எப்போ அந்த மெஷின் தாங்கோ மற்ற உங்களுக்கு மீன் என்ன சேர்க்கிறாங்க அவங்களுக்கு உங்களுக்கு வளம் இருக்காது தான் தானாலும் மெஷின் இல்லை எங்கே இங்கே வைக்க யாரையாவது காசு கொடுத்து வாங்கி செய்ய சொல்கிறார் அதுக்கும் இப்போ கொடுத்து அவருக்கு காசு கொடுக்கும் தரவில்லை அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது யாரை அதை தலையிட்டு எங்களை நான் வந்து உண்மையாக கேட்குறேன்னு வந்து உண்மையாக மனசார கேட்கிறேன் நான் நோயாளி கண்டிதான் பாடுவார் நோயாளியில் எங்கிட்ட இருந்து திறம்பட செய்யணும் நாங்க நாலு கடையில் மூன்று டாக்டர் தான் இருக்கிறோம் அப்ப எனக்கு இவர் எனக்கு சொல்லணும் ஒன்றில் நான் பென்ஷன் போடுறதா அல்லது எனக்கு ஓவர் டைம் தருவாரா அல்லது எப்படி வட்டிக்கிட்டு இருப்பாரா பழி வாங்கிட்டு இருப்பாரா அல்லது என்னை நான் என்னை பென்ஷனுக்கு விடுவாரா அல்லது என்னை வேற ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றுவாரா அல்லது என்னை டிஸ்மிஸ் பண்ணுவாரா இனி எனக்கு என்னென்னு விளங்கிட்டு ஏதாவது சொன்னாலும் எனக்கு அவரை தெளிவுபடுத்தி போதே அவர் செய்ய சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா சோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி